கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 347வது வேத வினாவிடை பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு, இதற்கு பதில் எது? இதற்கு பதில் எது? அதாவது வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தில் அல்லது ஒரு வசனத்தில் ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்றை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டு வார்த்தைகளுடைய முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இதற்கு பதில் எது? இது நேரடியாக வசனத்தை சார்ந்ததாக இருக்கும். அதோடு கூட நீங்கள் வசனம் அல்லாது ஏதோ ஒரு சம்பவத்தை யோசித்து இதற்கு பதில் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது கேள்வி, இ ச. இ ச. இதற்கு பதில் எது? இ ச. ரெண்டாவது கேள்வி, ரா லே. ரா லே. இது ஒரு சம்பவத்தில் வரும். மூன்றாவது கேள்வி, க இ. க இ. நான்காவது கேள்வி, கா கே. கா கே. ஐந்தாவது கேள்வி, சா சி. சா சி. ஆறாவது கேள்வி, ச ம. ச ம. ஏழாவது கேள்வி, அ க. அ க. எட்டாவது கேள்வி, ம இ. ம இ. ஒன்பதாவது கேள்வி, சு து. சு து. பத்தாவது கேள்வி, கா மீ. கா மீ. இப்படி இதற்கு பதில் எது அப்படிங்கிறத இந்த வார்த்தைகளுடைய முதல் எழுத்தை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை வேத வினாவிடை கேள்வி அனுப்ப முடியவில்லை, அதற்கு வருந்துகிறேன். வருகிற நாட்களில் குறித்த நேரத்தில் அனுப்புவதற்கு முயற்சி செய்கிறேன். இந்த கேள்விகளுக்கு விடைகளை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.